அனைவருக்கும் வணக்கம். மனிதன் பழைய அந்த காலத்தில் இருந்தது போல் பார்த்திங்கன்னா இந்த காலத்தில் மனிதனுடைய அந்த உடல் உழைப்பானது மிகவும் குறைந்து விட்டது. உடலை வளைத்து நெளித்து நாம் வேலை செய்ய வேண்டும், உடலுக்கு வேலை கொடுப்பது என்பது மிகவும் கம்மியாயிட்டு எல்லாமே இயந்திரத்தனமாக ஒரு மாறிவிட்டது. அந்த காலத்தில் அம்மி அரைச்சாங்க, கிரைண்டரில் ஆட்டினாங்க. எதையுமே பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் அம்மி போன்ற உடல் உழைப்புக்கு தகுந்த சமையல் சமையல்களை செய்தாங்க. வேலை எங்கே போனாலும் நடந்தே போனாங்க. இந்த கொஞ்சம் இடைப்பட்ட காலங்களில் சைக்கிளில் போனாங்க. இந்த காலத்தில் உடை உடல் உழைப்பு என்பது மிகவும் குறைந்து விட்டது. இதனால் பார்த்திங்கன்னா மனிதனுடைய அந்த சக்தி நிலையானது முழுமையாக வெளிப்படுத்தப்படவில்லை, செயல்படுத்தப்படவில்லை. இந்த மனிதனுடைய சக்தி நிலையானது சரியான விகிதத்தில் செயல்படுத்தாமல் வெளிப்படுத்தாமல் இருந்தால் அது மனிதனுக்கு ஒரு உளவியல் ரீதியான சிக்கல்களை உருவாக்க நேரிடும். அந்த உளவியல் ரீதியான சிக்கல்களின் காரணமாக நம் உடலில் உடலிலும் மனதிலும் பாதிப்புகள் வருவதற்கு, உடலில் நோய்கள் வருவதற்கும் ஒரு காரணமாக அமைகின்றது. பொதுவாக தன்னுடைய சக்தி நிலையை நாம் சரிவர நம் வேலை பார்த்து நம்ம வந்து சரியாக செலவிட்டோம் என்றால் நம்முடைய உடலிலும் நம்முடைய உடலிலும் மனதிலும் ஒரு அமைதி வரும், கண்டிப்பாக வரும். ஒரு அமைதி வருது வருது மனதில் வர வேண்டும் என்றால் சக்தி நிலையை நாம் சரியான விகிதத்தில் சரி செலவிட வேண்டும். செலவிடும் பொழுது நமக்கு நம் உடலிலும் மனதிலும் அந்த அமைதி நிலையானது கண்டிப்பாக வரும். இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா காலையில் இருந்து ஒரு மதியம் ஒரு ஈவினிங் வரைக்கும் சாயங்காலம் வரைக்கும் ஒரு வேலை பார்த்தாலே போதும். அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ஐயோ இன்றைக்கி நான் வந்து ரொம்ப இன்றைக்கி வேலை பார்த்துட்டேன், அதிகமாக வேலையை பார்த்துட்டேன் அப்படின்னு மக்கள் வந்து நினைக்கிறாங்க. இவங்களுடைய அந்த மைண்ட் செட் ஆனது, அந்த மனநிலையானது அந்த அளவுக்கு மாறி போச்சு. காலையிலேருந்து ஒரு சாயங்காலம் வரைக்கும் வேலை பார்த்தாலே அவங்களுக்கு அன்றைய பொழுதில் அதிகமாக வேலையை பார்த்து விட்டேன் என்ற ஒரு மனநிலையில் மக்கள்லாம் இருக்கிறாங்க. இந்த அளவுக்கு மக்களுடைய அந்த உடல் உழைப்பு குறைவதின் காரணமாக மக்களுடைய மனநிலைகளும் மாறிவிட்டது. பலவேல் பல பேருக்கு பைத்தியம் பிடிப்பதற்கான காரணம், மனநோய் வருவதற்கான காரணம், உடலில் நோய்கள் வருவதற்கு காரணமும் காரணமாகவும் இது சக்தி நிலையை செலவிடாத ஒரு காரணமாகும்.
அப்போ நாம் இந்த தியான பயிற்சிகளை பண்ணும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, சக்தி நிலைகளானது சரியான விகிதத்தில் செலவிடப்படுகின்றது. செலவிடும் பொழுது என்ன ஆகுது, நமக்குள்ளே அந்த அமைதியானது வருகின்றது. இதுதான், இதற்காகத்தான் தியானங்கள் நாம் செய்ய வேண்டும். தினமும் ஒரு பதினஞ்சு நிமிடமாவது தியானங்கள் செய்ய வேண்டும். உடல் உழைப்பு குறைஞ்ச காரணத்தினால பார்த்தீங்கன்னா மக்களால் சும்மா வீட்டில் இருக்க முடியல. மனசு என்ன ஆகுது, ஏதாவது பண்ணிக்கிட்டே இருக்குன்னு தோணுது. காரணம், சக்தி உள்ளே அங்கே தேங்கி இருக்குது, பெண்டிங் இருக்குது உடம்புல. அந்த சக்தி நிலை இருக்கும்போது சும்மா ஒவ்வொரு இடத்துல உட்கார முடியாது. அவங்க என்ன என்ன தோணுதுன்னா, ஒரு இடத்துல இல்லாமல் உட்கார முடியாமல் அங்கேயும் லாந்திக்கிட்டே இருப்பாங்க. இதன் காரணமாக தான் என்னாச்சு, கொஞ்சம் ஏதாவது ஒரு மக்களுக்கு ஒரு பொழுதுபோக்காக என்ன பண்ண ஆரம்பித்தாங்க, அந்த பொழுதுபோக்குக்காக மதுபானங்களை திறந்தாங்க. ஒரு கிளப்பு, டான்ஸ் கிளப்பு, அந்த மாதிரி ஒரு இது மாதிரி ஒரு பொழுதுபோக்குக்காக உருவாக்கப்பட்டது. காரணம், மக்கள் தங்களுடைய சக்தி நிலையை சரியாக வெளிப்படுத்தாத காரணத்தினால் இது போன்ற இடங்களில் சென்று குடித்துவிட்டு நடனம் ஆடி தனது தனது சக்தியினை செலவிட்டாங்க. இதன் மூலமாக அவர்களுக்கு ஒரு ஒரு அமைதி வருகின்றது. காரணம் அவர்களுக்கே தெரியவில்லை. இன்று காலப்போக்கில் அந்த மது இல்லாமல் மக்களால் வாழ முடியவில்லை. அந்த அளவுக்கு அனைத்தும் மாறிவிட்டது. இதற்கு காரணம் உடல் உழைப்பு இல்லாத மூல காரணம். சோர்ஸ் எது மூல காரணம் பார்த்தீங்கன்னா உடல் உழைப்பு இல்லாத காரணம் தான். உடலில் சக்தி நிலை சரியாக செயல்படுத்தால் தெரியாத காரணத்தினால் இது போன்ற மதுபானங்கள் கடைகளிலும் சென்று, ஒரு நடன கிளப்புகளிலும் சென்று, இந்த மாதிரி ஏதாவது ஒரு இடத்திற்கு சென்று டான்ஸ் குடித்து விட்டு டான்ஸ் ஆடி தங்களுடைய வெளிப்பாடுகளை வெளிப்படுத்திக் கொள்கின்றனர். ஆனால் அவர்களுக்கு விழிப்புணர்வு இல்லாமல் தன்னுடைய சக்தியை வெளிப்படுத்துகிறார்கள். இதனால் அவர்களின் உடம்புக்கும் மனதிற்கும் மேலும் மேலும் கேடுதான் விளைவிக்கும். காரணம் அவர்களுக்கு தெரியவில்லை, சக்தி நிலை வெளிப்பாடு வெளிப்படுத்துவது எப்படி என்று தெரியவில்லை. இதுதான் காரணம். அதனால் நாம் தியானங்கள் செய்ய வேண்டும். தியானங்கள் செய்து ஒரு பத்து நிமிடம், ஒரு பதினஞ்சு நிமிடமாக தினமும் கண்களை மூடி அனைவரும் ஒவ்வொரு தனி மனிதனும் தியானம் செய்ய வேண்டும். தியானம் செய்யும் பொழுது நம்முடைய உடலுக்கும் மனதுக்கும் அமைதியாக இருக்கும். நம்முடைய சுற்று வட்டாரங்களும் அமைதி அமைதி பெறும். இதுதான் முக்கியம். அனைவருக்கும் நன்றி.